Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிக வறட்சி காரணமாக குளங்கள், ஏரிகள், குட்டைகள் முற்றாக வற்றி வருகின்றன. மீனவர்களும் விவசாயிகளும் பெரும் அவதி. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக நிலவி வரும் கடுமையான வறட்சி காரணமாக குளங்கள், ஏரிகள், குட்டைகள் என்பன முற்றாக வற்றி வருகின்றன. இதனால் மீனவர்களும் விவசாயிகளும் பெரும் இன்னல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அதிகமான வறட்சியான காலநிலை காணப்படுவதால் விவசாய நடவடிக்கைகளும் பெரிதும் பாதிக்க உள்ளாகியுள்ளதாக விவசாயிகள் தமது வயல் நிலங்களில் வறட்சி ஏற்பட்டுள்ளதால் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது பெரும் அவலங்களை சந்தித்து வருகின்றனர். இம்மாவட்டத்தில் என்றுமில்லாதவாறு இம்முறை அதிக வறட்சியான காலநிலை காணப்படுகிறது. இதனால் கடும் உஷ்ணமான காலநிலை நிலவுவதால் குழந்தைகளும் முதியவர்களும் வெளியே வர முடியாது பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். பல்வேறு நோய்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிக வெப்பம் காரணமாக மக்கள் வெளியில் வராமையினால் வீதிகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. குளங்கள் வற்றி வருவதனால் மீனவர்களும் ஏரிகள் வடிகான்கள் வற்றி வருவதனால் விவசாயிகளும் பல்வேறு அவலங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இதனால் ஏற்படும் இன்னல்கள் குறித்து விவசாயிகளும் மீனவர்களும் கருத்து தெரிவித்தனர்.
உள்ள ஒரு வருஷத்துலையும் இந்த முறை கடும் வறட்சி. இந்த முறை கடுமையாக வற்றி போயிட்டு தண்ணி அந்த பாக்கியால் இப்போ ஒரு வறட்சியால் எங்களுக்கு கூட தண்ணி கூட கை கூட கழுவுறது தண்ணி இல்லாமல் இருக்குது. ஆற்றுலையும் தண்ணி வற்றி போய் விவசாயம் அப்படி தண்ணி இல்லாமல் இருக்குது, வற்றி போயிட்டு இந்த முறை சரியான வறட்சியாக தண்ணி இல்லை, தண்ணி முழுதும் வற்றி போயிட்டு சரியான வெயில் வெயிலால் ஒன்றும் செய்யலாம், சரியான வறட்சியாக.
வறட்சியால் தண்ணி கொஞ்சமும் தண்ணி இல்லை. விவசாயிக்கும் நஷ்டம்தான், மீன்பிடி ஆக்களுக்கும் நஷ்டம்தான். கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, தண்ணி கொஞ்சமும் இல்லை. எந்த நாளும் தண்ணி இருந்து வந்தது. இந்த முறை கடும் வறட்சி. அதால் மீன்பிடி ஆக்களுக்கும் ஒன்றும் இல்லை, விவசாயிக்கும் ஒன்றும் இல்லை. சரியான கஷ்டப்படுறோம் தண்ணி இல்லாமல்.
இல்லையா? எங்களுக்கு இந்த ஆறு குளம் எல்லாம் வற்றி போயிட்டு குடிக்கிறது தண்ணியும் இல்லை. எங்களுக்கு பெரிய தொந்தரவாக இருக்கு.
ஒன்றும் செய்யலாம் இருக்கு. என்ன செய்யுது, நாங்கள் கஷ்டப்படுறோம். நாங்கள் முதல் பயிற்சி வாரோம். எங்களுக்கு இந்த குளமெல்லாம் வற்றி போயிடுச்சு. எங்களுக்கு தண்ணியே குடிக்கிறது தண்ணி இல்லை, தொழிலுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு வசதியும் இல்லை. அப்படியாக இருக்கு. நாங்கள் இப்போ பெரிய கஷ்டப்படுறோம்.
எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கு?
எங்களுக்கு இப்போ என்ன ஒரு ஏழு எட்டு மாதம் கூடி இருக்கு.
வளமையாக இப்படி தான் இருக்கிறையா?
இல்லை இல்லை, இந்த வருஷம்தான் இந்த முறையெல்லாம் இந்த மாதிரி இருக்கு. இதுக்கு முதல்லாம் இல்லை. இந்த வாரம் இப்படி வரும்.
அதில் பாதிப்பு என்னண்டா ஐயா, இப்போ நாங்கள் மீனவர் மீனவர் இப்போ தண்ணி வற்றினத்தாலே மீன் இப்போ ஒன்றும் படுதில்லை. கடும் சிவப்புல கிடக்கு மீன். இப்போ தொழில் என்னண்டா ஒரு ராய் மீனை கேட்டால் ஐநூறுரூவா காய் எடுக்கிறது பெரிய ஒரு ரூபாய் இருக்கு.
எவ்வளோ நாள் அந்த பிரச்சனை இருக்கு?
இது இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு தான் இந்த தண்ணி வற்றின ஐயா.
வளமையாக இப்படி தானா?
ஓ வளமையாக வற்றினா இந்த மழை பெஞ்சா வத்தாது. இப்போ என்னண்டா பெருக்கு தள்ளுது இல்லை.
இப்போ ஆறு ஏழு மாதம் கூடி
ஆறாறு மாதம் கூடி இப்போ பெருக்கு தள்ள மாட்டா குளம் நிறையும். பெருக்கு தள்ளாத மாதிரி தான் இப்படி இருக்கு காஞ்சி வச்சு.
குளமெல்லாம் மத்திட்டா?
இப்போ குளமெல்லாம் வத்திச்சு, எல்லா குளமும் வத்திச்சு.
எல்லா குளமும்
எத்தனை குளம் இந்த பகுதியில் இருக்கும்?
இந்த இப்போ ஊர் பகுதியில் ஐயா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு குளம் இருக்கு ஐயா
ஏழு குளம் ஐடி
எழும
மாவட்டத்து ஏரியாவுக்கு.
எல்லாம் மாட்டி.
எழுமத்தூர்.
ஓ எல்லாம் வத்திச்சு. மாடு குடிக்கிறதும் தண்ணி இல்லை, மாடும் பெரிய தவிச்சு தண்ணி இருக்குது தண்ணி இல்லாத காலத்தில்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.